எழிலார் சுரும்பு கிளர் ஓதி வாணி இறைவன் படைக்கும் உலகில் பழி பாவம் வஞ்சம் மிகவே புரிந்து படுபாவியாகி நிதமும் அழல் வீசு கும்பி இடை ஆகம் வெந்து கவலாதிருக்க அருளாய் பொழிலார் கதம்ப விரைவி அலங்கல் புனை அந்தகாரி பொருளே. நண்பர்களே, பாம்பன் சுவாமிகள் குமரகுருதாச சுவாமிகள் பாடல் என்று அழைக்கப்படக்கூடிய முதல் மண்டலத்தில் எழிலார் சுரும்பு என்ற பகுதியிலே முதற் பாடல் இந்த பாடல். ஆம், சோலையில் உள்ள கடம்ப மரங்களின் மனம் வீசும் மலர்களால் ஆன மாலையை அணியும் அந்தகாரியான சிவபெருமானின் புதல்வனே, பொழிலார் கதம்ப விரைவி அலங்கல் புனை அந்தகாரி பொருளே. நீ அழகு மிகுந்த வண்டுகள் கிளறும் கூந்தலை உடைய சரஸ்வதி தேவியின் கணவனான பிரம்மதேவன் படைக்கும் இவ்வுலகில் பழிச்செயல்களையும் பாவங்களையும் வஞ்சனைகளையும் அதிகமாக செய்து பொல்லாத பாவியாகிய நான் தினந்தோறும் பசி தீ பற்றி எரியும் வயிற்றினால் உடம்பு எரிந்து வருந்தாமல் வாழ்ந்திட அருள் செய்வான். ஆம் நண்பர்களே, பசி பிணியானது எல்லோரையும் வருத்தக்கூடிய ஒரு பிணி. அந்த பசி நீங்க வேண்டுமானால் இறைவன் தான் அருள் செய்ய வேண்டும். ஒவ்வொன்றுக்கும் ஒரு பசி இருக்கும், சின்ன உயிர்களிலிருந்து பெரிய உயிர்கள் வரை. ஆனால் மனிதர்களாகிய நாம் பழி, பாவம், வஞ்சம் இவற்றிற்கு அஞ்சாமல் பலவிதமான வஞ்சனைகளை செய்கிறோம். அவற்றை எல்லாம் நீக்கி பொல்லாத பாவியாக இருக்கக்கூடிய நம்மை கூட இந்த பசி என்கின்ற ஒரு பிணியில் அகப்படாமல் காத்தருள வேண்டும் என்று சொன்னால் முருகப்பெருமான் காத்தருள்வான். நாம எங்க இருக்கோம் அப்படின்னு முதல் வரியில குறிப்பிடுகிறார். எழிலார் சுரும்பு கிளர் ஓதி வாணி இறைவன் படைக்கும் உலகில். அழகு மிகுந்த சோலைகளில் விளங்கக்கூடிய வண்டுகள் கிளறும் கூந்தலை உடைய சரஸ்வதி தேவியின் கணவனான பிரம்மதேவன் படைக்கும் உலகில் வாணி இறைவன், வாணி என்று சொன்னால் சரஸ்வதி, வாணி இறைவன் என்று சொன்னால் பிரம்மன், பிரம்மன் படைக்கும் உலகில் பழி பாவம் வஞ்சம் மிகவே புரிந்து படுபாவி ஆகிய நிதமும். அப்படி ஆகக்கூடாது நம்ம அப்படின்னு ஒரு அர்த்தம் இதுல தூக்கி நிற்கிறது. அப்படிப்பட்ட நமக்கு கூட பசி என்கின்ற தீ பற்றி எரியாமல் நமது வயிற்றினை காப்பாற்றுவதற்கு, பசியை அடக்குவதற்கு, பசிப்பினை நீக்குவதற்கு முருகப்பெருமான் அருள் புரிவான். அவனை சரணடைவோம். நன்றி, வணக்கம், வாழ்க.